ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவையிலிருந்து பத்தொன்பதாவது பாடலைத்தான் இன்று சிந்தனை செய்யவிருக்கின்றோம். முதலில் பாடலை பார்த்துவிட்டு பின்னர் அந்த பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். குத்து விளக்கு எரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்கழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணவாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் விளக்கம் என்னவென்றால், விசேஷ நாட்களில் குத்து விளக்கு ஏற்றுவது வழக்கம். ஒரு முக விளக்கை ஏற்றினால் நினைத்த செயல் நடக்கும் என்று சொல்லுவார்கள். இரண்டு முக விளக்கேற்றினால் குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். மூன்று முக விளக்கேற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முக விளக்கேற்றினால் செல்வங்கள் வந்து சேரும். ஐந்து முக விளக்கேற்றினால் எல்லா ஐஸ்வர்யங்களும் கைகூடி வரும். கிழக்கு நோக்கி விளக்கேற்றினால் துன்பங்கள் நீங்கும். மேற்கு நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். வடக்கு நோக்கி ஏற்றினால் திருமணத்தடை நீங்கும். தெற்கு நோக்கி விளக்கேற்றக்கூடாது என்று சொல்லுவார்கள். குத்து விளக்கு என்பது தெய்வீகத்தன்மை கொண்டது. தெய்வ அம்சம் பொருந்தியதுதான் குத்து விளக்கு. அடிப்பாகம் பிரம்மனின் அம்சம், நீண்ட நடுப்பகுதி மகாவிஷ்ணுவின் அம்சம், மேற்பகுதி சிவ அம்சம் என்று சொல்லுவார்கள். விளக்கில் ஊற்றும் நெய் நாதம், திரி பிந்து, சுடர் அலைமகள், கலைமகள், தீ என்பது மலைமகள் என்று சொல்லுவார்கள். விளக்கு எரிவதால் இருள் நீங்குகிறது, ஒளி வந்து விடுகிறது. விளக்கு தன்னையே அடித்துக்கொண்டு மற்றவர்களுக்கு வெளிச்சம் தருகிறது. தினமும் காலையிலும் மாலையிலும் குத்து விளக்கேற்றி மனம் ஒன்றியபடி தியானம் செய்தால் மனதில் இருக்கும் கொந்தளிப்புகளெல்லாம் நீங்கி மனம் அமைதி பெற்றுவிடும். தந்தம் இருக்கும் யானைகளை பார்த்திருப்பீர்கள். யானையின் தந்தம் தோண்டுவதற்கும் பொருட்களை தூக்குவதற்கும் உணவை சேகரிப்பதற்கும் உண்பதற்கும் பயன்படுகிறது. குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதாம். யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட கட்டில் மேல் ஒரு மிருதுவான பஞ்சு மெத்தை, அதன் மேல் கொத்தாக பூவை சூடிய நப்பின்னை படுத்து கொண்டிருக்கிறாள். அவள் மார்பில் தலை வைத்து கண்மூடி படுத்திருக்கிறான் கண்ணன். இந்த கண்ணனை பார்த்த கன்னி பெண்கள், கண்ணா நீ எங்களுடன் பேசு, மைப்பூசிய கண்களை உடைய நப்பின்னையே உன் கணவனாகிய கண்ணனை இவ்வளவு நேரம் ஆகியும் தூங்க வைத்துக் கொண்டிருக்கிறாயே, அவனை ஏன் எழுப்பவில்லை? ஏனென்றால் ஒரு கணம் கூட அவன் பிரிவை உன்னால் தாங்க முடியவில்லை, அதனால்தான் இப்படி செய்து கொண்டிருக்கிறாய். இப்படி நீ செய்வது சரியா என்று அந்த கன்னி பெண்கள் நப்பின்னையை பார்த்து கேட்கிறார்கள். எவ்வளவு அழகாக இந்த பாடலை நிறைவு செய்திருக்கிறார் பாருங்கள். நன்றி.